அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே திமுகவுக்கு எதிராக கோஷமிட்ட பாமகவினர் மூன்று பேரை வன்முறையை தூண்டும் வகையில் செயல்பட்டதாக போலீசார் கைது செய்துள்ளனர். அரியலூர் மாவட்டம் காடுவெட்டி கிராமத்தில் மறைந்த வன்னியர் சங்க தலைவர் காடுவெட்டி குருவின் பிறந்த நாளையொட்டி அவரது முழு உருவ வெண்கல சிலை திறக்கப்பட்டு பாமகவினர் அஞ்சலி செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு குருவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அப்போது அங்கிருந்த சிலர் திமுகவிற்கு எதிராக வன்முறையை தூண்டும் வகையில் கோஷமிட்டதாக போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் பாமகவைச் சேர்ந்த விருதாச்சலம் அருகே கோட்டிமேடு கிராமத்தைச் சேர்ந்த சிங்காரம், வளையமாதேவி பகுதியைச் சேர்ந்த அன்புமணி மற்றும் ஸ்ரீனிவாசன் ஆகிய மூன்று பேரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி திருச்சி மத்திய சிறையில் அடைத்தனர்.